السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. நாங்கள் புனிதமான மாதம் ரஜப் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இம்மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், ரஜபிலும் மேலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இம்மாதத்தில் உலகமே பேசக்கூடிய மாபெரும் இரு அற்புதங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகழ்த்தி காட்டினான். அதில் ஒரு அற்புதம் அல் இஸ்ரா. அதை பற்றி அல் குர்ஆன் தெளிவுபடுத்தும் போது, சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மக்காவிலே உள்ள மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பலஸ்தீனிலே உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு இராவழி பயணத்தை மேற்கொள்ளச் செய்தார் என்று அல் குர்ஆன் தெளிவுபடுத்துகின்றது. இதற்குத்தான் இஸ்ரா என்பதாக சொல்லப்படும். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பரக்கத் நிறைந்த, அருள் நிறைந்த ஒரு பூமியாக காணப்படுகின்றது. மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் மஸ்ஜிதுல் ஹராமையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் கட்டினார்கள். மக்காவை, மஸ்ஜிதுல் ஹராமை கட்டி 40 வருடத்துக்கு பின்னால் மஸ்ஜிதுல் அக்ஸாவை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது பல தண்டனைகள், வேதனைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. இப்பிரபஞ்சத்திலே வாழும் பொழுது ஒரு மனிதன் செய்யக்கூடிய சில பாவங்களுக்குரிய தண்டனைகள் இப்படித்தான் கிடைக்கும் என்பதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டுகின்றான். அதில் ஒரு கூட்டத்தை பார்க்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
விபச்சாரம் செய்தவர்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய சேல் சலத்தை குடிக்கக்கூடிய ஒரு சமுதாயம். இதை பார்த்துவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கின்றார்கள், இவர்கள் யார்? கூறுகின்றார்கள், இவர்கள்தான் உலகத்திலே வாழும்போது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஹராமாக்கிய மதுபானத்தை அருந்தியவர்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது இன்னொரு கூட்டத்தை பார்க்கின்றார்கள். அவர்கள் நல்ல வாசனை வரக்கூடிய இறைச்சிகள் இருக்கும் பொழுது அதை விட்டுவிட்டு நாற்றம் வீசக்கூடிய புழு வெளிப்படக்கூடிய இறைச்சியை சாப்பிடுவதற்கு போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யார் என கேட்ட சமயத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இவர்கள்தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே ஹலாலான மனைவிகளை அவர்களுக்கு கொடுத்திருக்கும் பொழுது ஜினாவில் விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறி காட்டுகின்றார்கள். இதே போன்று ஜக்காத்தை சரியான முறைப்படி நிறைவேற்றாதவர்கள், மக்களை குழப்பத்தின்பால் வீழ்த்தக்கூடிய பிரசங்கிகள், இது போன்று சில பாவங்களுக்குரிய தண்டனைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பயணத்தின் போது எடுத்து காட்டப்படுகின்றது. அடுத்ததாக மிஅராஜ் என்ற பயணம் மேற்கொள்ளப்பட்டது என்பதற்கு சான்றாகவும் இருக்கின்றது. அந்த பயணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஏணியில்தான் மேற்கொண்டார்கள். அந்த ஏணி இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஏணியை போன்றதல்ல. அதனுடைய ஒரு படி தங்கத்தினாலும் மற்றையது வெள்ளியினாலும் அமைக்கப்பட்டிருந்தது. இப்பயணத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொள்கின்றார்கள். முதலாவது வானத்தை வந்தடைகின்றார்கள். வானத்தின் கதவை தட்டுகின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கப்படுகின்றது, நீங்கள் யார்? கூறுகின்றார்கள், நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உங்களுடன் வந்திருப்பது யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் வானலோகத்துக்கு உயர்த்தப்படுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றதா என்று கேட்கின்றார்கள். ஆம் என்று சொல்லப்பட்டது. முதலாவது வானம் திறக்கப்படுகின்றது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி.
நுழைகின்றார்கள். அங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கின்றார்கள். இரண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கின்றார்கள். மூன்றாவது வானத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், நான்காவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது வானத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் அனைவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கின்றார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி நபிமார்களை வானலோகத்துக்கு உயர்த்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வரவேற்றான். அங்கே பல ஆச்சரியமான விடயங்கள் நாயகத்துக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தின் அதிபதியான மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண்கின்றார்கள். மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொஞ்சம் கூட புன்னகைக்கவில்லை. கேட்கின்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், ஏன் என்னை பார்த்து மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரிக்கவில்லை? கூறினார்கள், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை படைத்ததில் இருந்து மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புன்னகைத்ததே இல்லை. அவர் எவருக்காவது புன்னகைப்பாராக இருந்திருந்தால் உங்களுக்காக வேண்டி உங்களை பார்த்து அவர் புன்னகைத்திருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று ஏழாவது வானத்தில் பைத்துல் மஅமூரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்கின்றார்கள். அந்த பைத்துல் மஅமூர் இந்த உலகத்திலே மூமின்களுக்கு கஅபத்துல்லாஹ் ஒரு வணக்க ஸ்தலமாக அமைக்கப்பட்டது போன்று அங்கே வானத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு வணக்க ஸ்தலமாக பைத்துல் மஅமூர் அமைக்கப்பட்டது. அங்கே ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள் நுழைகின்றார்கள். நுழைந்து தொழுதுவிட்டு வெளியேறுகின்றார்கள். அந்த மலக்குமார்கள் திரும்ப அதற்குள் நுழைய மாட்டார்கள். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள் அதற்குள்ளால் நுழைந்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த மலக்குமார்களுடைய எண்ணிக்கையை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். இவ்வாறு பல ஆச்சரியமான விடயங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பயணத்தின் போது எடுத்து காட்டப்படுகின்றது.
சுவர்க்கத்திற்குள் நுழைந்தார்கள், நரகத்தை பார்த்தார்கள், சித்ரத்துல் முன்தஹா எனும் மரத்தை பார்த்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஆரம்பம், முடிவு, எழுத்து, மொழி, சத்தமில்லாத பேச்சை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள். இப்பயணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விழிப்பு நிலையில்தான் மேற்கொண்டார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சிலர்கள் அப்பயணம் கனவில்தான் நடைபெற்றது என்று உளறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது உண்மை கிடையாது. இப்பயணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுள் உடலாலும் உயிராலும் இந்த இரு பயணத்தையும் மேற்கொண்டார்கள் என்பதே சஹாபாக்கள் கூறிய விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஜாபிர் ரதியல்லாஹு, ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு, அதே போன்று பெரும் பெரும் இமாமார்கள் இமாம் அஹ்மத், இமாம் அத்தபரி ரஹிமஹுமல்லாஹ் அவர்களுடைய கருத்துகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த இஸ்ரா அதேபோல் மிஅராஜ் எனும் இவ்வற்புதங்களை நம்பி அதே ஈமானில் மரணிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.